மாமா, என்ன வேலை நடக்குது கிச்சனில்?
நான் சமையல் வேலை நடக்குது.
சமையல். என்ன சமையல்?
Sandwich.
Sandwich.
Bread, vegetables, soya sauce, chilli sauce, tomato sauce போட்டு வித்தியாசமாக சூப்பராக உனக்கு பண்ணித்தரேன்.
ஓகே, எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா?
எப்படி பண்ணுறான்னு பார்க்க முடியாவா?
கொஞ்சமாக ஆயில்,
வெங்காயம்
ஆனியன், பச்சை மிளகாய் இருக்குல்ல?
இருக்குது பார், தக்காளி, கேப்சிகம், கேரட், முட்டைக்கோஸ் எல்லாமே அட் அ டைம்
ம் ம் ஓகே. எல்லாத்தையும் இந்த எல்லா காலையும் ஒரே இதாக தூக்கணும் சார்.
எல்லாத்தையும் ஒரே இதாக போட்டு அது வேகணும். ஏன்னா சாண்ட்விட்ச்னால மொத்த காய்கறி ஒரே மாதிரி வேகணும். எல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டோமா, அதை நல்லா கலக்கிட்டு. என்னதுமா, நான் எதுவும் போடல. காய்கறி நீ போட்ட காய்கறி தான் போட்டுங்க. அடுத்த போட்டதுக்கப்புறம் நான் தரேன். நல்லா வதங்கணும்.
எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி முடித்த உடனே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதங்கி வரவும் கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் அது கூடவே பார்த்திங்கன்னா சில்லி சாஸும் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் டொமேட்டோ சாஸ், இந்த 3 சாஸையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாங்க. காய் நல்லா இந்த மாதிரி வதங்கி வரவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணணும் பார்த்திங்களா, அதனால தோசை தவாவில் வந்து நெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரெட்லாம் ரோஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெஜிடபிள்ஸு, அதை வந்து ப்ரெட்டில் வந்து மைனஸ் தடவி அது மேலே வந்து நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த வெஜிடபிள்ஸை வந்து மேலே வச்சு அப்புறம் மறுபடியும் அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் வச்சு கொடுத்தாங்க. நிஜமாலே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏற்கனவே வந்து என் ஹஸ்பண்ட் என்ன ஒரு டிஷ் செஞ்சாலுமே வந்து நல்லா பார்த்து பார்த்து செய்வாங்க, அதனால செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடையில் சாப்பிட்ட டேஸ்ட்டு இருந்துச்சு. இதையா நம்ம கடையில் 80 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றோம், அது ஒரு சாண்ட்விச்சே 80 ரூபாங்க. நாங்கள் இங்கே எல்லாருமே நல்லா வயிறு ஃபில்லிங்காக சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.